மாதா அன்னபூர்ணேஸ்வரி சரணம். இன்றைக்கி Ammama's Kitchen நான் ஒரு லட்டு லட்டு வந்து அவலில் லட்டு உண்டாக்க போகிறேன். நான் கிருஷ்ண ஜெயந்திக்கு கிருஷ்ணருக்கு வந்து அவல் வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் அவலில் லட்டு உண்டாக்குறேன். நான் இந்த அவல் வந்து இந்த கப்புக்கு ஒரு கப்பு அவல் எடுத்து நல்லா நெய்யை விட்டு வறுத்து நல்லா போட்டு பவுடர் ஆகிற மாதிரி எடுத்து வச்சுட்டுருக்கேன். முந்திரியும் திராட்சையும் நெய்யில் வறுத்து எடுத்து வச்சுட்டுருக்கேன். ஒரு கா கப்புக்கு பொட்டுக்கடலை எடுத்து வச்சுட்டுருக்கேன். அதில் ஒரு ஏலக்காய், மூணு ஏலக்காய் வச்சுட்டுருக்கேன். அரை பவுலுக்கும் மேலே நல்லா வெல்லத்தை பவுடர் பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்போது இது எப்படி உண்டாக்கணுன்றது பார்க்குறதுக்கு முன்னாடி Ammama's Kitchen subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸும் கட்டாயமாக கொடுங்க. இதுக்கப்புறம் எப்படின்றது நான் காமிச்சு தரேன். வந்து நல்லா ஆறி எடுத்து ஆறின அவலை மிக்சி பாத்திரத்தில் போட்டுருக்கேன். இதை ஃபஸ்ட்டு இதுலேயே நம்ம பொட்டுக்கடலையும் ஏலக்காயும் எடுத்து வச்சுட்டுருக்கோம் இல்லையா, அதையும் நம்ம இதுலேயே போட்டுன்னுடலாம். இப்போது இது எல்லாமே சேர்ந்து நான் அரைச்சின்னு வந்து நைஸாக அரைச்சின்னு வந்து உங்கள் கிட்ட காமிச்சு தரேன். இப்போ பாருங்க, நல்லா நைஸாக அரைச்சின்னு வந்தாச்சு நான். இப்போது இதில் நம்ம என்ன பண்ணுறோம்னா வறுத்து வச்ச முந்திரியும் திராட்சையும் இதில் போட்டுன்னு விடலாம். அப்புறம் நம்ம இந்த வெல்லம் அதையும் இதில் அப்படியே போட்டுன்னு விடலாம். இப்போ ஃபஸ்ட்டு இது எல்லாமே சேர்ந்து ஒன்றா பிசைஞ்சு எடுத்துன்னு விடலாம். அது வெல்லம் வந்து நீங்கள் நல்லா துருவி எடுத்துட்டுருங்கோ. அப்படி கொஞ்சம் கொஞ்சம் இப்படி இருந்ததுன்னா இப்படி உடச்சி விட்டுடுங்க அந்த வெல்லத்தை எல்லாத்தையும். நான் மோஸ்ட்லி நல்லா திருவி தான் எடுத்து வச்சுட்டுருக்கேன் நான். நல்லா ஒன்று போல் இலக்கி விட்டுடுங்கோ. நம்ம அவலில் ஆல்ரெடி நம்ம நெய் விட்டு நம்ம வறுத்து வச்சுட்டுருக்கோம். நம்ம இதில் இன்னும் என்னென்னா, இப்போ நீங்கள் பொட்டுக்கடலை போடாதிக்கு தேங்காய் போட்டும் பண்ணலாம். நீங்கள் தேங்காய் போட்டால் ஒரு வாரம் வரைக்கும் தான் இருக்கும். அதே நம்ம பொட்டுக்கடலை போட்டு பண்ணால் நமக்கு நல்ல ஒரு மாதம் வரைக்கும் அது கெடாமல் இருக்கும். குழந்தைகளுக்கு வந்து டெய்லி ஒன்று ஒன்று கொடுக்கலாம், உடம்புக்கும் ரொம்ப நல்லது இது. இப்போது இதில் நெய் நல்லா ஒரு மூணு ஸ்பூனுக்கு நெய்யை நான் வந்து உருக்கியே நான் இதில் விட்டுன்னு விடுறேன். ஒன்று போல் கலக்கிடலாம்.
அப்புறம் தேவைன்னா நெய் போட்டு நம்ம பிடிச்சிக்க முடியும். இப்போது உங்களுக்கு எந்த சைஸுக்கு வேணும் அந்த சைஸுக்கு இந்த உருட்டின்னு விடலாம். நம்ம கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பிரசாதம் இது. அவல்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அவல் லட்டு பார்த்தீங்களா, அப்படியே எடுத்து வச்சு விடலாம் நம்ம பிளேட்டில். இந்த மாதிரி நான் எல்லாத்தையும் உருட்டிட்டு உங்ககிட்ட காமிச்சு தரேன். இப்போது நான் எல்லா லட்டுமே பிடிச்சின்னு வந்திருக்கேன். நல்லா ஜம்முன்னு கெட்டியாக நல்லா இருக்கும். டெய்லி ஒவ்வொன்று குழந்தைங்களுக்கு கொடுத்தா உடம்புக்கு ரொம்ப நல்லது. கிருஷ்ணனுடைய பிரசாதம் ஆயிட்டு இது வந்து பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்யலாம். ஒன்று என்னென்னா, நீங்கள் அது அவல் வறுக்கும் பொழுது நல்ல ஸ்லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நெய்யை விட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. நீங்கள் நல்லா பரப்பர பரப்பரன்னு வறுக்கணும். நல்லா கையை இது வச்சு பண்ணினோன்னா உடையணும் அவல், அந்த பதத்துக்கு வறுத்து எடுத்துக்கோங்க நீங்கள். இன்றைக்கி வந்து Ammama's Kitchen இல் அவல் லட்டு உண்டாக்கியிருக்கேன். இதை உண்டாக்கி பார்த்துட்டு கமெண்ட்ஸ் கட்டாயமாக கொடுங்க. இன்றைக்கி Ammama's Kitchen இல் அவல் லட்டு ரெடியாக இருக்குது.